இன்ஸ்டாகிராம் மூலம் காதல் வலை வீசி ஆண்களை கஞ்சா வியாபாரியாக மாற்றிய வடமாநில இளம்பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் பவித்ரகுமார் வழங்க கேட்கலாம். குமார், வணக்கம். யார் அந்த பெண்? இந்த பெண்ணின் மோசடி வலையில் எவ்வளவு ஆண்கள் இதுவரை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? இந்த சம்பவம் குறித்து முழுமையாக பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது திருசூலம் ரயில்வே கேட் அருகே போலீசார் தீவிர கண்காணிப்பு மேற்கொண்டிருந்த போது ஒரு இளம் பெண் சந்தேகத்திற்கிடமாக விதத்தில் பெரிய பை ஒன்றுடன் சென்றது போலீசார் கவனித்தனர். சந்தேகத்தின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த பையில் 3 கிலோ கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. போலீசார் உடனடியாக அந்த இளம் பெண்ணை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கைது செய்யப்பட்ட பெண் திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த பாயல் தாஸ் என்பதும் அவர் ஒரு திருமணமானவர் மற்றும் ஒரு குழந்தை உள்ளதாகவும் இருப்பதாகவும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. மேலும் கடந்த 3 ஆண்டுகளாக சென்னையில் கஞ்சா கடத்தி விற்பனை செய்திருப்பது தெரிய வந்தது. இந்த மோசடி வியாபாரத்தில் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி தனது இன்ஸ்டாகிராம் பக்கம் மூலம் பல இளைஞர்களை இந்த வலையில் சிக்க வைத்து அவர்களை இந்த செயல்பாட்டில் ஈடுபடுத்தியுள்ளார். கஞ்சா விற்பனையில் இந்த மாதிரியான புதிய யுக்திகளை அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தற்போது பாயல் தாஸ் கைது செய்யப்பட்டு தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. இத்தகைய சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரித்துள்ளனர்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.